ஹாய் டியர்ஸ், எல்லோருக்குமே வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் என்ன பண்ணுறோன்னா, ரெண்டு பசங்களுக்கும் ப்ளஸ் அந்த ஐம்பது குட்டிகள், ரெண்டு பொடி குட்டிகள் இதெல்லாம் வச்சுருக்கோம். இந்த குட்டிகளுக்கெல்லாம் என்ன பண்ணுறோன்னா, தீவனங்கள்லாம் அரைச்சி காலையிலே வந்தோடனே ஃபார்மெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அகத்தி ப்ளஸ் வந்து மல்பெரி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு நிறைய வளைஞ்சிருந்தது. அதை ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி ஆடுகளுக்கு காலையிலேயே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ஆடுங்களுக்கு வந்து அந்த நாலு பெரிய ஆடுகளுக்கு மட்டும் சின்ன மருது பெரிய மருது இவனுங்களுக்கெல்லாம் சேர்த்து வந்துட்டு பார்த்திங்கன்னா மணி வந்து சலங்கை வாங்கிட்டு வந்திருந்தோம்.
இங்க பாரு. டேய் செல்லக்குட்டா,
அது ரொம்ப நாளாக வந்து கட்டாமையே இருந்துச்சு. அதனால சரி இன்றைக்கியாவது கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெட் கலர் கயிறு அது திருஷ்டிக்காக எடுத்து நல்லா பின்னல் பின்னி அது ஒரு ஆடுகளுக்காக போட்டுகிட்டு இருந்தோம்.
என்ன பாக்குற பாரு.
அப்போ இந்த வந்து தண்ணி குடிக்காமல் ரொம்ப வந்து கோவமாக இருந்தான்.
ம்
அதுக்கப்புறமா அவனுக்கு கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அவனை சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறமா அவன் கொஞ்சம் சமாதானம் ஆனதுக்கப்புறமா மற்ற வேலைகள்லாம் பண்ண ஆரம்பித்தோம்.
கொம்பு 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 பையன்.
இவனை அவுத்து விடலன்னு சொல்லிட்டு இவனுக்கு கோவம் அதிகமாக வந்துச்சு போல். அதனால் இவனுங்களுக்கு கொஞ்சம் அவனை தடவி விட்டு அப்புறமா அவன் கழுத்துக்கு வந்துட்டு மணி போட்டு விட்டோம்.
டேய் கொம்பு பையா எர்ரா.
நாலு பேருமே மணி போட்டுட்டு அந்த சலங்கை சத்தம் என்னமோ கழுத்தில் வந்துட்டு புதுசாக இருக்குது, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சும்மா கீழே குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துட்டே இருந்தானுங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி ஃபார்ம்லலாம் வந்து என்ன வேலைகள்னால் கேமரா ஃபிட் பண்ணுறதுக்காக வந்து நிறைய வந்திருந்தாங்க ஆட்கள். அந்த கேமராவெலாம் என்ன பண்ணலான்னா, ஏன்னா ஆடுகளுக்கு வந்து சேஃப்டியே கிடையாது இங்கே. அதனால சரி நம்ம பண்ணுறதே பண்ணுறோம், கேமராவும் ஃபிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்கள் வர சொல்லியிருந்தோம். அவங்களும் ஒரு பக்கம் வந்துட்டாங்க.
இவர் தான் நம்ம குட் பாய்.
அதுக்கப்புறமா நம்ம பெரியவனை கொஞ்ச நேரம் சின்னவன் விடுவானா, சின்னவனுக்கும் கோவம் வந்துடுச்சு.
டேய் காலடு.
அதுக்கப்புறமா இவன்கிட்டையும் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்துட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
இது என்ன கிளியா? இதில் வாங்கி ஒரு மணி ஒன்று மாட்டி விடணும்.
காலையில் வந்ததுமே ஆட்டுப்பண்ணையில் வந்து நிறைய வேலைகள் இருக்கும்.
மணி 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 மணி.
அதாவது கூட்டி வாரணும், தீவனங்கள்லாம் வந்துட்டு கட் பண்ணிட்டு வந்து அரைச்சி வைக்கணும், தண்ணி வைக்கணும், கோழிகளை பார்க்கணும். அப்புறமா சரின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் ஒரு வழியாக முடிச்சுட்டு அப்புறம் வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வந்து கட்டிட்டோம். அவனுங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் வைக்கல, ஏன்னா அவனுங்க வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறமா உள்ளார ஒரு பத்து குட்டிகள் வந்து சிறு குட்டிகளாக இருக்குது. அந்த குட்டிக்கு மட்டும் மல்பெரி இலைகளை பறிச்சுட்டு வந்து கட்டி விட்டாச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறமா வெளியிலையும் பார்த்திங்கன்னா ராமு சந்துருன்னு ரெண்டு கடை வச்சுருக்கோம் கொடியாடுக. அவனுங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி விட்டுட்டு நம்ம பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறமா வெளியில் ஒரு ஷெட்டில் ஒரு ஆடுகள் வச்சுருக்கோம். அதுங்களுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா கொண்டு வந்து வச்சுருந்தோம். ஆனால் இன்னும் கட் பண்ணவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நல்லா மிஷினில் விட்டு அரைச்சி எடுத்து ஒவ்வொரு ஆடுகளுக்காக போட்டுட்டோம். டெய்லியுமே நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரொட்டீனாக டெய்லி ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைகள் தான் செய்வோம். அது போக ஆடுகளுக்கெல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்ணுவோன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். டீ பிஸ்கெட் இந்த மாதிரி ஃப்ளாஸ்க்லேயே ஊற்றி நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன் காட்டுக்கு. இந்த வேலைகள்லாம் முடித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆடுகள்லாம் சாப்பிடும்போது நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து கொஞ்சம் டீ காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம். இதுதான் எங்களோட டெய்லி ரொட்டீன்.